சார், நீங்கள் வெப் சீரிஸ் ஏதாவது ஒன்று யோசிச்சு இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்த ஐடியா இருக்கா? எதனால் அது இப்போ வரைக்கும் இப்படி ஒன்று ப்ளாட்டுக்குள்ளே வரலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கு அந்த மாதிரி ஐடியா இல்லை ஃப்ராங்காக சொல்லணும்னா. பட் நானும் எந்த வெப் சீரிஸும் எனக்கு லைக் ஒன்றும் எனக்கும் மேபி நான் அந்த ஐடியாவில் இல்லை, நான் அது ஓப்பனாக இல்லாதனால நான் எனக்கு அது இன்னொரு யாருமே வந்து அப்ரோச் பண்ணலை.
வந்து ஓகே
ஒன்று ரெண்டு வந்துச்சு. பட் நான் அது பெரிய அப்போ நான் படங்கள் பண்ணிட்டு இருக்கனால நான் அதை கேட்கல.
ஓகே
ஸோ யா, ஸோ எனக்கு என்னன்னா வெப் சீரிஸ் பண்ணுறது ஓகே, பட் எனக்கு அதுக்கு ஒரு டைம் இருக்குல்ல, அந்த டைமில் ஒரு ரெண்டு படம் பண்ணிடலாமா அப்படின்னு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கும் எப்போவுமே.
ஓகே.
ஏன்னா என்னோட பிகினிங்ல ஃபர்ஸ்ட் டூ ஃபிலிம்ஸுமே நான் it was like நிறைய டைம் எடுத்துக்கிட்டேன்.
ஆமாம்.
ஸோ அதனால நிறைய படங்கள் இப்போ பண்ணணும்னு அந்த ஒரு ஃபோக்கஸில் இருக்கேன். ஸோ அதனால maybe yeah
and நீங்கள் சொன்னீங்க இப்போ அந்த ரெண்டு படத்துக்கான டைம் எடுத்துக்கிட்டேன்னு. பட் அந்த டைம் எடுத்ததுனால தான் அது அவ்வளோ பவர்ஃபுல்லாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும்ன்ற ஃபீல் எனக்கு. நீங்கள் சொல்கிற பாயிண்ட்டும் கரெக்ட் தான். இப்போ அதே டைம் எல்லாத்துக்கும் எடுத்தோம்னா நம்மளுடைய படங்கள் ரொம்ப கம்மியாயிடும். இந்த ஆக்டராக ஒரு பேலன்ஸ் பண்ணுறது இப்போ அந்த அந்த ஸ்ட்ராங்னஸும் இந்த படத்துக்கு வேணும்னும் போது அது எவ்வளோ டிஃபிகல்ட்டாக இருக்குது, அது எவ்வளோ அது ஒரு ஆக்டராக பேலன்ஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
I think when you start, it's very important as an actor. I think when you start, I think you should go slow. And I mean, I believe in it. And நீங்கள் செலக்ட் பண்ணுற project is what defines you. And ஆடியன்ஸுமே வந்து இந்த ஆக்டர்ஸ் இந்த மாதிரி குவாலிட்டி ஆஃப் ஃபிலிம்ஸ் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்து இருக்குன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் பிலீஃப், ஒரு ட்ரஸ்ட் கிரியேட் ஆகுது. அந்த ட்ரஸ்ட்டை நம்பி தான் நீங்கள் அடுத்தடுத்த படங்கள் வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க நீங்கள் பண்ணுற படங்கள். ஸோ அது பிகினிங்கில் நான் எடுத்த ரீசனும் அதுதான். எனக்கு வந்து I don't want like sign up or do many films. So தரமணிக்கு அப்புறம் ராக்கி, ராக்கிக்கு அப்புறம் அஸ்வின்ஸ், அந்த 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 ஒரு டைம் பீரியட் ஆச்சு. அந்த டைம் பீரியட்ல நான் குவாலிட்டியான ஒரு ஃபிலிம்ஸ் பண்ணுறதுனால தான் இப்போ இவ்வளோ படங்கள் வந்து பண்ண முடியுது.
மேம், இந்த போட்டோ பயங்கர ஸ்பெஷலாக இருந்தது.
எஸ், தீபக்.
தீபக் ப்ரோ
தீபக் வந்து என்னுடைய,
இந்த போட்டோ பார்த்தா அவரே கேட்பாரு, இதை எப்போ அப்லோட் பண்ணீங்க அப்படின்னு.
ஆமா, அவருக்கே தெரியல, அவர் ஆக்சுவலி பார்க்கல அது.
ஓ அப்படிங்களா?
தீபக் வந்து ஆக்சுவலி நான் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன் டெலிவிஷன்ல 1997ல, 98ல.
ஓகே. Super singer. Super singer அதுக்கும் முன்னாடிங்களா?
super சிங்கரா? சூப்பர் சிங்கர்ல என்ன பண்ணாரு?
அவர் ஆங்கரா இருந்தார்,
சீரியல்ல நடிச்சாரு அவர்.
சீரியல் நடிச்சு. ஓகே
அதான் நான் வந்து 7 சேனலுக்கு ஒரு சீரியல் பண்ணேன்.
ஓகே,
7 சேனல்னு கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா, மிஸ்டர் நாராயணன்.
கேள்விப்பட்டிருக்கேன்.
அண்ட் ஸோ அவர் கம்பெனிக்கு நான் ஒரு மெகா சீரியல் பண்ணேன். அது தூர்தர்ஷன்ல வந்தது.
ஓகே
அதுக்கு பேரு உறவுகள் ஒரு தொடர்கதை அப்போ வந்தது. அதை வந்து அதுல வந்து இவன் ஒரு குட்டி பையனா வந்து எங்களை வந்து மீட் பண்ணாரு. He did such a big role, such an extremely talented guy Deepak is. So and he did a very big role. அதாவது அந்த ஸ்டோரி வந்து ஒரு ரெண்டு லேடிஸ் சிஸ்டர்ஸ் பத்தின கதை. அவங்க டீனேஜ்லேருந்து அவங்க 50s வரைக்கும் போகும்.
ஓகே.
அது வந்து தேவதர்ஷினி அண்ட் மனோ சித்ரான்னு ஒரு ஆர்டிஸ்ட் இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா?
ஆமாம்.
அவங்க ரெண்டு பேரும் வந்து நடிச்சாங்க. அண்ட் அதுல he played one very very important role. So அதுதான் நான் அதை வந்து நான் என்னுடைய ஓல்ட் ஃபோட்டோஸ் பார்க்கும்போது திடீர்னு தீபக்கோட ஃபோட்டோ இருந்தது. So I thought okay Deepak share பண்ணலான்னு நினச்சேன். அவன் பார்க்கவே இல்லை. அவன்
<laughs> பழைய ஐஸ்வர்யா, இப்ப இருக்க ஐஸ்வர்யா, ரெண்டு பேரு கூடயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. எப்படி அந்த ஒரு டைம்?
Great feeling. It's
ரெண்டு பேருக்கும் ஏதாவது ஒரு ஒற்றுமை இருந்து நீங்க பார்த்துருக்கீங்களா? இது ரெண்டு பேரும் காமனா ரெண்டு ஐஸ் கிட்டேயும் இருக்கு அப்படின்னு.
காமனாக இல்லை. ஓகே, ரெண்டு ஐஸ்வர்யாவும் வந்து எக்ஸ்ட்ரீம்லி டேலண்டட். அதுக்கு மேலே ஒன்றும் சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
Very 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 smart, very very talented women. And I am so grateful that நான் ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. அவ்வளோதான்.
சார் நீங்க சொல்லுங்க சார், ஐஸ்வர்யா மேம் கூட ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ஐஸ்வர்யா நானும் like I mean we started a journey together around the same time. அவங்க மாயநதி பண்ணும்போது நான் தரமணி பண்ணேன். And both of us met at Filmfare Awards. I mean அவங்க பெஸ்ட் டெபியூ மலையாளத்துக்கு வாங்கினாங்க, நான் தமிழில் வாங்கினேன் ஃபிலிம்ஃபேர்ல.
தமிழ்.
ஸோ அப்போலேருந்தே we like நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மீட் பண்ணும்போதே அவங்க ரொம்ப ஜோவியலாக பப்ளியான ஒரு பர்சன் தான். அப்போலேருந்தே we wanted to work one project together. அது பொன் ஒன்று கண்டேன்ல ஹேப்பன். அண்ட் யா, அவங்க கூட ஒர்க் பண்ணுற அந்த அதுதான் சொல்கிறேன்ல, சீன்னா ஒர்க் பண்ணும்போது செட்டில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப கம்பீட் பண்ணுவாங்க. லைக் நம்மளோட பெட்டராக அவங்க இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அது வந்து அது ரொம்ப க்யூட்டாகவும் இருக்கும். அட் சேம் டைம் நம்மளுக்கு ஓகே இவங்ககிட்ட கேர்ஃபுல்லாக தான் நடிக்கணும், because she's நம்ம கொஞ்சம் அந்த இடத்துல வீக்காக இருந்துட்டோம்னா she'll engulf you very much. அது அந்த ஒரு டேலண்ட் அவங்களுக்கு இருக்கு. அது அசோக்கே என்கிட்ட சொல்லுவான் செட்டில், இப்போ பார்த்துடுறா, நான் ஒரு சீன் ஒன்று பண்ணேன், அது எனக்கு தெரியாமலே ஒன்று ஒன்று பண்ணிடுச்சு, அது நான் சொல்றேன் இப்படி பண்ணுன்னு, பட் அது ஒன்று வேற ஒன்று பண்ணுது, அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அது பயங்கரமா அது பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு.
<laughs>
ஸோ இது it's very competing to work with her. And எங்க ரெண்டு பேர்த்துக்கான chemistry is come out well, and Ashok and Aishu's chemistry is come out even more beautifully. So படம் பார்க்கும்போது you know.
இது எவ்வளோ ஸ்வீட்டான ஒரு விஷயம். அது அழகா அவர் சொல்றாரு, அவங்களுடைய கெமிஸ்ட்ரி இன்னும் நல்லா வந்திருக்கு அப்படின்றது. அதுக்கு கண்டிப்பா ஒரு நல்ல மனசு வேணும்ல சார். எனக்கு அது இல்ல
இதுல
இதுல என்னங்க இது?
சும்மா சொல்லுவாங்க.
மனசு
சி, இது நான் ரொம்ப சொல்றேன்ல, எங்க படமும் அப்படிதான். ஒரு it's a transparent film. We are transparent people, அவ்வளவுதான். What you see is what you get.
Okay,
இது உள்ள ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு பேசுறதுலாம் கிடையாது. அஃப்கோர்ஸ் உள்ள சோகம் இருந்ததுன்னா அதை நான் வெளில காட்டிக்க மாட்டேன். But that's my personal thing.
sir முன்னாடியே சொன்னார் அது.
Yeah, that's personal. But நிஜமாவே சொல்றேன், we are being very honest about everything. So இதுல என்ன ஹைட் பண்றதுக்கு? We are happy. இல்ல அவங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா நல்லது தானே, படத்துக்கு நல்லது தானே.
கண்டிப்பா.
Yeah, it's good. It's அதுதான்
அண்டு ஸ்க்ரீன்ல ஒரு நீங்க தான் ஃபர்ஸ்ட் பார்க்க போறீங்க மானிட்டர்ல. ஒரு டேரக்டரா அதை பார்க்கும்போது நம்ம சீனை இன்னும் அவங்க பெட்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்ற போது அது ஹாப்பியாகவும் இருக்கும். ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு எது ரொம்ப ரசிச்சு அப்படி ஒரு சீன் இது நான் எதிர்பார்க்கவே இல்லை, இன்னும் ஒன்று பெட்டரா பெஸ்டா எல்லாமே அப்படிதான் இருந்திருக்கும்.
அந்த மாதிரி நிறைய சீன்ஸ் அந்த மாதிரி. நாங்க ஒரு ஹோல் ஒரு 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 மாண்டாஜ் சீக்வன்ஸ் பண்ணியிருந்தோம் இவங்க மூணு பேருக்கும்.
ஓகே ஓகே
அண்ட் அது வந்து பயங்கர, மூணு பேரும் அப்படி, அதாவது அவளுக்கு தெரியக்கூடாது ஆனா தெரியும்.
ஓகே.
இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு மாதிரி கிளவுன் பண்ணுவாங்க. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு ஆக்ஷன் சீன் பண்ணோம், அதுவும் ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
ஓகே.
ஓகே, ரொம்ப எனக்கு ரொம்ப I really enjoy doing this film, அவ்வளோதாங்க. And I was very lucky that எல்லாருமே they believed in it, அவ்வளோதான். ஓகே, இதுதான் இந்த பிச்சில் தான் நம்ம இந்த படத்தை பண்ண போறோமோ, ஓகே இந்த பிச்லேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா எல்லாரும் ஒர்க் பண்ணாங்க.
அண்டு படங்கள் எப்பவுமே ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சு, இல்லை அந்த படம் மேலே பெரிய எதிர்பார்ப்புனா அதுக்கான பார்ட் 2 ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. உங்களுடைய ஃபிலிமோகிராஃபியில் ஏதாவது ஒரு படம் பார்ட் 2 பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சிருக்கீங்களா, பேசியிருக்கீங்களா, அப்படி ஒன்று நடந்திருக்கா?
I think Rocky 2 ஒரு, I mean, we spoke, me and Arun, Rocky பண்ணிட்டு இருக்கும்போதே ராக்கி 2 பற்றி பேசியிருக்கோம். பட் இப்போ அருண் இருக்கிற பிஸி ஸ்கெடியூலில் அண்ட் நான் இப்போ ஒரு ட்ராவலில் இருக்கிறனால அது ராக்கி 2 எப்போ நடக்கும்னு தெரியாது. அப்படி ஒரு வேளை நடந்துச்சுன்னா அப்போ ராக்கியை ரீ ரிலீஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை அனௌன்ஸ் பண்ணால் நல்லா இருக்கும்னு என்னோட thought process.
வா,
But if it happens, yeah, I'll be the most happiest.
Super. And ஜெயிலர் 2 அதை பற்றி கேட்காம நல்லா இருக்க முடியல. இப்போ வரைக்கும் அது ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு. நீங்கள் அதில் இருப்பீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா அது என்ன மாதிரி தெரியும் இருக்கும்?
இல்லை, ஃபர்ஸ்ட் ஜெயிலர் 2 இருக்குதா என்னன்னு எனக்கு ஒன்றும் தெரியல.
ஓகே
நம்ம டாக்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பட் க்ரூ மெம்பர்ஸ் கிட்டையும் நெல்சன் சார்ட்டையும் அந்த ப்ரெஷர் கிரியேட் ஆகுது. பட் யாருமே கன்ஃபார்ம் பண்ணலை. அது யாருமே பண்ணுறோம் பண்ணலைன்னு கூட சொல்லலை.
ஓகே.
ஸோ I think ஒரு வேளை ஜெயிலர் 2 நடந்துச்சுன்னா I be the most happiest because I am also excited to watch the film.
And நீங்கள் மேம், நீங்கள் ஏதாவது செகண்ட் பார்ட்டுக்கு அந்த மாதிரி ஏதாவது பிளான் பண்ணியிருக்கீங்களா? எனக்கு முக்கியமாக அனந்தம்ல அந்த ஹாரர் எஃபெக்ட் பயங்கரமாக இருந்தது. ஒரு ஃபுல் லென்த் ஒரு சீரீஸா அது மிரட்டி இருந்தீங்க ஒரு மாதிரி.
நிஜமாவா?
அதனால நான் ஒன்று யோசிச்சு, நீங்கள் ஒரு ஃபுல் லென்த் ஹாரர் படம் பிளான் பண்ணியிருப்பீங்களா? அப்படி ஒன்று இருந்தால் எப்படி இருக்கும்?
இல்ல, பிளான்லாம் இருக்கு, பண்ணலாம். இதை நான் மேபி கண்டனால் முதல் 2 கூட பண்ணுவேன், யாருக்கு தெரியும்.
Wow.
இது எல்லாம் ஃபர்ஸ்ட் இந்த படத்துடைய ரெஸ்பான்ஸ் பார்க்கலாம், அதுக்கப்புறம் வீல் திங்க் அபவுட் இட்ன்றதை தான் நான் விட்டுருக்கேன்.
And okay, super.
ஏன்னா because all three of them we are in touch, Prasanna, Laila and Karthik, and we want to do something. அது பட் அதை எப்படி பண்ணணும்னு நம்ம யோசிக்கணும். ஸோ அது அந்த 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 தாட் இருக்கு.
அண்டு ரெண்டு பேரும் அடுத்தடுத்த லைனப்ஸ்ல என்ன படம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன டிராவல் போயிட்டு இருக்கு?
இல்லை, மைன் பொன்னொன்று கண்டேனுக்கு அப்புறம் next is Weapon, and அது it's super human action film, lot of CG.
weapon இது வரைக்கும் நான் அப்படி ஒன்று பார்த்ததே இல்லை. ட்ரெய்லராகவே பயங்கரமாக இருந்தது. அண்டு அந்த ஐடியாவும் பயங்கர சேலஞ்சிங்காகவும் இருந்துச்சு. ஏன்னா ஒருத்தர் அவரே ஒரு வெப்பனாக இருக்கார் அப்படின்னு அந்த ஐடியாவே ஒரு மாதிரி பிளாஸ்ட் பண்ணுச்சு மைண்டுக்குள்ள.
Yeah. I mean, it's a different takeaway film for the audience. A lot of action இருக்கும், CG இருக்கு. So again, it's got a huge cast. Sathyaraj sir, Rajiv Menon sir, Tanya. So அதுக்கப்புறம் I have Indira coming up. எல்லாமே that's also post production is happening. Again, that's come out really well. ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஒரு டார்க்கான த்ரில்லர் அந்த ஃபிலிம். ஸோ யா, இந்த ரெண்டு படங்கள் இருக்கு இந்த வருஷம். So let's wait.
நானா அதான் சொன்னேன்ல, இப்போ next time doing a web series, அதுக்கப்புறம் மீன் Pitching for few projects. I am not sure, maybe ஒரு ஃபில்ம் நடக்கும், தெரியல எனக்கு. நான் I'm not saying anything right now, ஏன்னா anything can happen at any point in life.
கண்டிப்பா. மேம், கடைசியா டெக்னீஷியன்ஸை பற்றி பேசிடலாம். இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர், இதுக்கு முன்னாடியும் அனந்தம்ல அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு, அவரை பற்றி சொல்லுங்க.
Yes, okay. என்னுடைய இந்த படத்துக்கு பொன்னொன்று கண்டேனுடைய சினிமாட்டோகிராஃபர் பகத். அவர் என் கூட அனந்தமும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அவர் ஆக்சுவலி வந்து ராஜீவ் மேனன் சாருடைய அசிஸ்டன்ட், மைண்ட் ஸ்க்ரீனில் தான் படித்தார். அண்ட் ஸோ அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரிலி டேலண்டட் யங்ஸ்டர். ஸோ எனக்கு வந்து ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ் ஆயிடுச்சு. Because எனக்கு எனர்ஜி கொஞ்சம் கம்மியானாலும் அவர் வந்து அப்படி புஷ் பண்ணி he will work. And ரொம்ப ரொம்ப அதிகம் பேசாதவர், பட் ஆனால் ரொம்ப என் கூட ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ட்ராவல் பண்ணார். லிட்ரலி நிஜமாவே என்னுடைய பலமா இருந்துட்டு அவர் ட்ராவல் பண்ணாரு. தென் என்னுடைய எடிட்டர் சதீஷ் சூர்யா, ஹீஸ் நான் என்னுடைய அவருடைய ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் என்னுடைய கண்ணாமூச்சி என்னடா தான். இண்டிபெண்ட் ப்ராஜெக்ட், ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் கண்ணாமூச்சி என்னடா தான். அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய படங்கள், சுதா கொங்கரா படங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இப்போ இன்ஸ்பெக்டர் ரிஷியும் அவர் தான் பண்ணியிருக்காரு.
Okay
So he and I are ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. அண்ட் அந்த ஒரு கெமிஸ்ட்ரி நான் சொல்லவே வேண்டாம். நான் வந்து ஓகே டா ஃபுட்டேஜ் வந்திருக்கு சதீஷ் பாருடா அப்படின்னா, ஓகே நான் பார்த்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடிட் பண்ணி வச்சுட்டு நான் போய் ஒன்லி இதுதான் பண்ணுவேன். ஸோ அந்த அளவுக்கு எங்களுக்கு சிங்க் இருக்கு. என்னுடைய art director, production designer Surya Rajeevan, youngster, அதாவது இன்னும் அவங்கெல்லாம் 30ஸ்லேயே இல்லை. ஓகே, he and அனந்தம் அவர் பண்ணும்போது he was 25.
Okay.
Okay, and அந்த செட்டு அவர் வந்து கிரியேட் பண்ணதுன்றது extraordinary and is very young talent. அதுக்கப்புறம் என்னுடைய கோ ரைட்டர் பற்றி சொல்லணும், ரீமா ரவிச்சந்தர். அனந்தமும் she co wrote with me, என்னோட கோ ஸ்க்ரீன் பிளே ரைட்டர். இதுக்கும் she is the co screenplay writer. And இன்னும் அடுத்த வர ப்ராஜெக்ட்லையும் she is the co. So என்னுடைய ஒரு அஞ்சாறு ப்ராஜெக்ட்ல we both have written together the screenplay. Story of course is my idea.
கண்டிப்பா.
And அதுலேருந்து we develop it. So இது இருக்கு. Then we have of course Yuvan sir, technician சொல்லவே வேண்டாம். Then I need to talk about the costumes and look of the film.
Okay.
Jafroon ma'am தான், மிஸ்ஸஸ் யுவன் தான் வந்து costume And styling பண்ணியிருந்தாங்க.
Costume design.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அதாவது அது அவங்களுடைய கலர் ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், அவங்களுடைய இன்னும் டெக்ஸ்சர்ஸ், கிளாத் டெக்ஸ்சர்ஸ் எல்லாமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் இந்த ட்ரைலர் பார்க்கும்போது whatever that she's done very beautifully.
ரொம்ப பியூட்டிஃபுல். இப்போ நீங்கள் அந்த சுந்தரி சாங் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஹோல் ரெட்ரோ ஃபீல், அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் ஆஃப் the சாங்குக்கு அந்த ஹோல் ஒரு ரெட்ரோ ஃபீல் வேணும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு ஏற்றபடி தான் அவளுக்கு அந்த காஸ்டியூம் போட்டிருப்பாங்க.
Okay.
And அந்த சாரி எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல அந்த பூ போட்ட அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது அவங்க இது.
டிசைன்ஸ்.
அட் the same time இது வந்து ரொம்ப மாடர்னாக ரொம்ப ட்ரெண்டியாக இருக்கணும்னா இந்த மாதிரி அவங்க பண்ணாங்க. ஐஷோட ஸ்டைலிங்கே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா because அந்த ஒரு பொஹிமியன் கேர்ள், ஒரு working girl but who's little messy and ஒரு ஷீஸ் கன்ஃபியூஸ், அந்த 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 ஜென்ரேஷன் அவங்க பியூட்டிஃபுல்லாக கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நான் கண்டிப்பாக ஸ்பெஷலாக மென்ஷன் பண்ணியே ஆகணும் அவங்க பண்ண ஒர்க்கு. தென் உதய் தான் சவுண்ட் மிக்ஸ் பண்ணாரு. So Uday is a very senior person, but still எனக்கு வந்து அவங்க எல்லாமே யங்ஸ்டர்ஸ் தான்.
ஜூனியர்.
So he did a great job.
okay.
So anybody else?
அவ்வளோதான். Yuvan sir
Yuvan sir பத்தி நான்
சொல்லிட்டோம்.
சொல்லியாச்சு.
சொல்லவே வேண்டாம். ஆமா, அண்ட்
அவ்வளோதான். கேஸ்ட்
இந்த படத்துல வந்து எல்லா சாங்குமே ஒரு ஒரு சாங் ஒரு ஒரு லிரிசிஸ்ட் பண்ணியிருக்காங்க. I have to mention that. இப்போ வந்து என்னம்மா என்னம்மா which is I think ரொம்ப பாப்புலரா இருக்கிறது வந்து விக்னேஷ் ராமகிருஷ்ணா பண்ணியிருக்காரு. சுந்தரி அப்படின்ற சாங் வந்து Niranjan Bharathi has penned the lyrics for that.
எழுதிருக்காரு.
Then இது கவிதை கொட்டுதுன்னு ஒரு பாட்டு இருக்கு, அது சிவானந்த் அவர் வந்து பண்ணியிருக்காரு. தென் அந்த சன்லைட் பட்டா கண்ணுக்கு அது வந்து துரை பண்ணியிருக்காரு. Then which is the fifth song?
and Anirudh system
And then yeah, and then உன் அழகை ரசித்து பார்க்கன்னு வந்து எங்க இபிஏ வந்து ஹீஸ் அ ரைட்டர், சூப்பர்பா பண்ணியிருக்காரு அது. ஸோ அனிருத் கிருஷ்ணா அவர் தான் அவர் பண்ணியிருக்காரு. ஸோ அதுவும் ஒரு நாங்கள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஓகே ஈச் சாங் வேற வேற பர்சனோட ட்ரை பண்ணலாம் அப்படின்னு இது பண்ணோம். ஒரு ரெண்டு சாங் கொரியோகிராஃப் பண்ணினது வந்து சதீஷ் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு சாங் நாங்கள் வந்து ஆக்சுவலி டெல்லியிலேயே போய் ஷூட் பண்ணி ஒரு டீமோடையே நாங்கள் ஷூட் பண்ணோம். ஸோ அது Sunlight song.
அதான் அந்த sunlight song.
Okay.
ஏன்னா அது வந்து ஒரு அந்த ஒரு ஃபங்கி வீடியோ ஸ்டைலாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஸோ அங்கே அந்த டீமோட போய் ஷூட் பண்ணோம் அது. So that was also new experience for us, to give a project and say நீங்கள் you visualise it, இது என்னோட ஐடியா அப்படின்னு. So that was very interesting to do that. Then and host of actors, இப்போ மேத்யூ வர்கீஸ் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காரு. அப்புறம் சச்சு அம்மா பண்ணியிருக்காங்க. So she's done a very important role. Deepa Shankar பண்ணியிருக்காங்க. அப்புறம் யங்ஸ்டர்ஸ் அபிஷேக் சங்கர்னு ஒரு பையன், Smriti Parameswar, then Amritha Lakshmi, Shweta Sekar. So lot of people, Sachu சரஸ்வதின்னு இன்னொருத்தங்க மதர் கேரக்டர்ஸ், இந்த மாதிரி. And lot of people, lot of youngsters.
Lot of cast.
And எல்லாமே ஒரு ஆக்சுவலி பட் அப்படி பார்த்தோம்னா பட் யாருக்குமே அந்த செட்ல வந்து எங்களுக்கு இந்த ஈகோ விஷயமே கிடையாது.
Okay.
We all work as a team. என்னுடைய மற்ற அசிஸ்டன்ஸ் பற்றியும் சொல்லணும், கோவிந்த் அண்ட் பிரதாப், இல்லைன்னா அடிச்சிருவாங்க மேம் எப்பவுமே. Kajal is my associate director. So இவங்களை பற்றிலாம் சொல்லனா அடிச்சிருவாங்க, என்ன மேம் எங்களை பற்றி சொல்லு. ஸோ it was என்னை சுற்றி வந்து யங்ஸ்டர்ஸ் தான் இருந்தாங்க.
Actually பார்த்தீங்கன்னா யுவன் அண்ட் மீ தான் கொஞ்சம் older. Yuvan is also younger than me. So I was like literally like the all brothers and children வந்து நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் settle. But it was a beautiful experience because I think அப்போ தான் we can reinvent ourselves இல்லை?
கண்டிப்பாக.
We don't want to be stuck in the old school. We want to keep thinking of new things இல்லை? That is what I enjoyed in this. அனந்தம்லேயும் அப்படிதான் இருந்தது. I had so many youngsters, so much புது டேலண்ட் நான் பார்த்தேன். அதே மாதிரி இங்கேயும் வந்து it was like a family for me. I build bonds like that. அவ்வளோதான். Bonds last for life.
Super ma'am, thank you very much. படத்தோடைய சக்ஸஸ் மீட்டில் எல்லாரையும் meet. Thank you.
Thank you.
Thank you, thank you.